அனைவருக்கும் வணக்கம். மலர் மருத்துவத்தின் முதல் மருந்து அக்ரிமோனி. அதன் பயன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். அக்ரிமோனி பொதுவாக இந்த மலர் மருந்து கவலை மற்றும் கடும் வேதனை, அதை பிறரிடம் வெளியே காட்ட மாட்டார்கள். இவர்களுக்கு தரலாம். இதுபோல் இவர்கள் அனாவசியமாக யாருடனும் பேசுவதை விரும்ப மாட்டார்கள். தன் பிரச்சனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அமைதியை தேடி அலைபவர்கள் இவர்கள். தன் பிரச்சனைகளை வெளியில் தெரியாமல் இருக்க எப்போதும் எல்லோரிடமும் சிரித்து பேசிக்கொண்டு இருப்பார்கள். தனிமையில் மனபாரம் தாங்காமல் அதிலிருந்து தப்பித்து கொள்ள தூக்க மாத்திரை, போதை மருந்துகளை உபயோகித்து அடிமையாகி விடுவார்கள். உள்ளம் அழுதாலும் வெளியே உதடு சிரிக்கட்டும் என்ற கொள்கை உடையவர்கள் இவர்கள். சின்ன சின்ன பாதிப்புகளை கூட தாங்க முடியாமல் நிலை குலைந்து போகும் குணம் உள்ளவர்கள். ஆனால் அதை வெளியே காட்ட மாட்டார்கள். பிரச்சனைகள் எல்லை மீறும் போது அதில் இருந்து தப்பித்து கொள்ள தீர்வு தெரியாமல் தற்கொலைக்கு துணிபவர்கள் இவர்கள். ஆண்களை விட பெண்கள்தான் இந்த மனநிலையில் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். தன்னுடைய கஷ்டம் தன்னுடனேயே போகட்டும், அடுத்தவரையும் நாம் ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள். ஆண்கள் தன் தொழிலில் ஏற்படும் நட்டம், போதுமான வருமானம் இல்லாமல் இருப்பது, இவர்கள் தன் மனதிற்குள்ளேயே தங்கள் வேதனையை பூட்டி வைத்துக்கொண்டு இரவில் தூங்க முடியாமல் மனவேதனையால் அவதிப்படுபவர்கள். அதனால் தூக்க மாத்திரை, சிகரெட் பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்களுக்கு அடிமை ஆகிவிடுவார்கள். இவர்களுக்கு அக்ரிமோனி சிறந்த மருந்து. அதுபோல் குழந்தைகளுக்கு தன் வேதனையை யாரிடமும் சொல்லாமல் உடலாலும் மனதாலும் துன்புற்று இருக்கும் குழந்தைகளுக்கும், எப்பொழுதும் பதட்டமாக இருக்கும் குழந்தைகளுக்கு இம்மருந்து சிறந்தது. நன்றி, வணக்கம்.